அப்பேற்பட்ட ஞானசம்பந்தர் அவதார இல்லமான இது பல வருஷங்களாக பல கை கைமாறி போயிட்டே இருந்தது. காஞ்சி மகான் ஸ்ரீ சந்திரசேகர சுவாமி ஞான திருஷ்டி தெரிஞ்சு இந்த முருகப்பெருமானோட அவதாரம் பிறந்ததுனால தோடுடைய சிவன் தான் ஆரம்பிக்கிறது. வேதத்தை சொல்லலை, ஒரு வேத விற்பனருக்கு பிறந்த குழந்தையா இருந்தாலும் கூட தோடுடைய செவி நின்பிடையே சோர்ந்து ஆரம்பிக்கிறது. அம்பாள் முருகப்பெருமான சின்ன குழந்தை நெற்றி சிவகன் சிவபெருமான் நெற்றிக்கண்ணில் தோன்றியதுனால தனக்கு குழந்தை விளம்பரம் அழகான குழந்தை முருகன், அதுக்கு முருகன் பேர், முருகன் அழகு. அந்த குழந்தை நம்மளுக்கு பிறக்கலேன்னு வருத்தப்பட்டு இதுக்கு நான் பால் ஊட்ட முடியலையேன்னு சொல்லி ஒரு சலம் நினைச்சாலாம் பாடசாலை ஆகணும்ட்டார். எத்தனையோ மடம் காஞ்சி மடத்துக்கு வேத பாடசாலை இருக்கு. அதை அப்படி சொல்லல ஞானது பேர் சிவ மகாபெரியவர். இது சிவாநெறி ஆகிறா சிவத்தை தொழிற்தாகணும், இவர் சிவபெருமானுக்கு அனுகிரகம் பெற்றவர் அப்படிங்கிறனால சிவனடி சிவனடியார்களுக்கு பாடுவதற்காக இதை சைவ சிவ ஆக சிவாச்சாரியார் குழந்தைகளுக்கு படிச்சுட்டு இருக்காங்க. இங்கே கோசாலையும் இருக்கு, குழந்தைகளுக்கு கோசாலையும் இருந்து அன்னதானம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
sithanpokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, Sirkazhi யில் உள்ள திருஞானசம்பந்தர் பிறந்த வீட்டில் தான் இருக்கோம். நால்வர்களில் முதலாவதாக போற்றப்படுபவர் திருஞானசம்பந்தர். தன்னுடைய மூன்று வயதிலேயே அம்பிகையிடம் ஞானப்பால் அருந்தியதால் இவருக்கு ஞானம் பெற்றதாக வரலாறு இருக்குது. இவர் தன்னுடைய மூன்றை வயதில் இருந்து இவர் பல சிவாலயங்கள் சென்று சிவனை பற்றி நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. அதில் என்னமோ நமக்கு கிடைச்சது வெகு சில பாடல்கள் மட்டும்தாங்க. இவருடைய பிறந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னா, srikazhi கோயிலுக்கு பின்புறமாக திருஞானசம்பந்தர் தெருவுனே இருக்குது. அந்த தெருவுலேயே இரண்டாவது வீடு இவர் பிறந்த வீடு. இந்த இடத்துக்கு நான் தேடி போகும்போது நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இது ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருப்பாங்க, இல்லை வந்து ஒரு கோயில் மாதிரி வச்சுருப்பாங்க அப்படின்னு தான் நான் போனேன். ஆனால் அங்கே போன உடனே எனக்கு கிடைச்ச ஆச்சரியம்தான், அங்கே நிறைய பேர் தேவார பாடல்களும் திருவாசகமும் பாடிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உள்ளே போய் நான் வீடியோ எடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒத்துக்கிட்டாங்க. வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போவோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே,
ஐயா, இந்த இடத்தோட பெருமையை பற்றி நீங்கள் சொல்லி ஆகணும். நம்ம srikazhi வந்தோம். Sirkazhi யில் வந்து ஐயாவோட பிறந்த வீடை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். சொல்லுங்க.
மிக்க நன்றி. இதை எனக்கு தெரிஞ்ச என் அறிவுக்கு எட்டியதை மட்டும் நான் சொல்றேன். சிவனடியே சிந்திக்கும் திரு பெரு சிவஞானம் பவம் அதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் ஓமையிலா கலைஞானம் உணர்வறிய மெய்ஞானம் தவமுதுல சம்பந்தம் தான் உணர்ந்தார்.
இது சேக்கிழாரோட பெரிய புராணத்தில் சொல்றார். ஞானசம்பந்தரோட இன்ட்ரடக்ஷனே அவர் பேச சொல்றார். என்ன சொல்றாருன்னா, சிவனடியே சிந்திக்கும், வேற எந்த சிந்தனையும் கிடையாது அவருக்கு. சிவனடியே சிந்திக்கும் திரு பெரு சிவஞானம் பவம் அதனை அறமாற்றும். எந்த ஒரு இதை அதை மாற்றி அமைக்கக்கூடியது சக்தி வாய்ந்தது இது சிவனோட அருள். பவம் அதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம். பாங்கினா உலகத்துல ஓங்கிய ஞானம், அது தவிர வேற ஞானம் எதுவுமே கிடையாது. பாங்கினில் ஓங்கிய உணர்வைய மெய்ஞானம் தபசம் தப சம்பந்தம் தான் உனக்கு அந்நிலையில் சொல்றார். ஏன்னா அவர் வந்து ஞானசம்பந்த பெருமான் குழந்தையிலேயே சிவபெருமானை பற்றி ஒரு இதுன்றதாலையும் சிறு வயசுலேயே மூணாவது வயசுலேயே அம்பாள் ஞானப்பால் குடிச்சதுனாலையும் திருமலைப்பால் குடிச்சதுனாலையும் அவர் சைவக்குறவர் நால்வர்களை முதல்வர் ஆயிட்டார். அப்பர் மாணிக்கவாச சுந்தரர்கள்லாம் அருந்தாம இருந்து உடம்ப வருத்தி செஞ்சிருந்தது சிவனோட அருள் கிடைக்கல. ஆனா சிவக்குழந்தை மூணாவது வயசுலேயே அம்பாளோட முளைப்பால் சொன்னது, வேற யாருக்குமே முளைப்பால் கிடைக்கல. அம்பாள் கொடுத்ததா சிவபுராணத்தை எதுவும் சொல்லலை, ஆனா ஞானசம்பந்தர் மட்டும்தான் கிடைச்சது அப்படின்னு சொல்ற. இது ஏன்னு கேட்டாக்க ஞானசம்பந்த பெருமான் முருகனோட அவதாரமா அருணகிரிநாதர் சொல்றார் திருப்புகழ்ல. அம்பாள் முருகப்பெருமான சின்ன குழந்தை நெற்றி சிவகன் சிவபெருமான் நெற்றிக்கண்ணில் தோன்றியதுனால தனக்கு குழந்தை விளம்பரம் அழகான குழந்தை முருகன், அதுதான் முருகன் பேர், முருகன் அழகு. அந்த குழந்தை நம்மளுக்கு பிறக்கலேன்னு வருத்தப்பட்டு இதுக்கு நான் பால் ஊட்ட முடியலையே சொல்லி ஒரு சலம் நினைச்சாலாம். அதுக்காகவே முருகப்பெருமான் ஞானசம்பந்தர் அவதாரம் எடுத்து ஒரு அந்தர குலத்துல பிறந்து, இன்னைக்கெல்லாம் தமிழை நான் காப்பாத்துறேன் நீ காப்பாத்துறீங்க அதெல்லாம் இல்லை, ஒரு அந்தர குலத்துல கௌண்டின்ய கோத்திரத்துல ரிக்வேதியாவும் நித்திய அக்னிஹோத்திரியாவும் பிறந்த ஒரு சிவபாத ஹிருதயருக்கு குழந்தையா பிறந்து மூணாவது வயசுலேயே அவர் குளத்துல திரு பிரம்மபுத்திரத்தை குளிச்சுட்டு இருக்கும்போது இவருக்கு ஞானத்தை கிடைக்கிறது. குழந்தை பாலுக்கா அழுதுங்கிறாங்க, சரித்திரத்தை வரும். ஆனா பாலுக்கா பசி பால் பசிக்கா அழுகல, ஞான பசிக்கா அழுதார். அதை பார்த்த சிவபெருமான் இந்த அம்பாளுடைய அனுகிரகத்தை செய்யணுங்கிறதுக்காக அந்த குழந்தைக்கு திருமலைப்பால் ஊட்ட சொல்றாங்க. முளைப்பால் ஊட்டி அம்பாள்னு மூணு வயசு குழந்தை இந்த முருகப்பெருமானோட அவதாரமா பிறந்ததுனால தோடுடைய செவி என்ன ஆரம்பிக்கிறது. வேதத்தை சொல்லலை, ஒரு வேத விற்பனருக்கு பிறந்த குழந்தையா இருந்தாலும் கூட தோடுடைய செவி என்பிடையே சோர்ந்து ஆரம்பிக்கிறது. அதுதான் அவர் சொல்றது. அவர் சேர்க்கிறது வேத தழுத்தவங்க மிகு சைவத்துறை வழங்கன்னு சொல்லியிருக்கு. அப்பேற்பட்ட ஞானசம்பந்தர் அவதார இல்லமான இது பல வருஷங்களாக பல கைமாறி போயிட்டே இருந்தது. காஞ்சி மகான் ஸ்ரீ சந்திரசேகர சுவாமி ஞான திருஷ்டி தெரிஞ்சு இந்த இடம் அழி சீரழிஞ்சு போற நிலைமை தெரிஞ்ச உடனே தன்னோட சிஷ்யரான ஜெயேந்திர சுவாமிகளை அனுப்பிச்சு இந்த மரத்தை நம்ம காஞ்சி மரத்தை கைப்பற்றிக்கணும், வாங்கி சீரமைக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சு அவர் ஜெயேந்திர சுவாமிகள் தர்மபுர ஆதீனத்தோட பேசி, ஏன்னா அதுக்குள்ள இந்த இடமான கைமாறி போயிடுறது. சாசில் பண்ணவர்கள் தர்மபுரத்தை எழுதி வச்சுட்டாங்க. அப்புறம் தான் தர்ம தர்ம ஆதிய குருமகா சன்னிதானம் மனம் உவந்து காஞ்சி மரத்துக்கு இதை கொடுக்குறாங்க. காஞ்சி மரத்துக்கு கொடுத்தாலும் கூட காஞ்சி மகாபெரிவர் என்ன சொல்றார், சைவ நெறி தழைத்தவங்க மிகு சைவத்துறை விளங்கன்னு சொன்னதால இது சிவாகம பாடசாலை ஆகணும்ட்டார். எத்தனையோ மடம் காஞ்சி மடத்துக்கு வேத பாடசாலை இருக்கு. அது அப்படி சொல்லல ஞானது பேர் மகாபெரிவர். இது சிவாநெறி ஆகிறா சிவத்தை தழைத்தவனும் இவர் சிவபுரானுக்கு அனுகிரகம் பெற்றவர் அப்படிங்கிறனால சிவனடி சிவனடியார்களுக்கு பாடுறதுக்காக இதை சைவ சிவ ஆகம பாடசாலை ஆக்கி நான் வந்து ரயில்வேலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஓய்வு பெற்றேன். ஆச்சு இருபத்தஞ்சு வருஷம் பத்து வருஷம் இங்கே முடிஞ்சு போச்சு. அப்போ நான் அந்த பாடசாலைக்கு வரும்போது பன்னெண்டு மாணவர்கள் தான் இருந்தாங்க. தற்சமயம் நாற்பது மாணவர்கள் இருக்காங்க. எல்லாம் ஞானசம்பந்தர் அனுகிரகத்தாலையும் அவரோட குழந்தையாகவும் இருக்கு. இது இப்போ நீங்க இருக்கிற நிற்கிற இடம், இந்த இடம் தான் ஞானசம்பந்தரோட பிறந்த இடம் சொல்லி சங்கராச்சாரியார் மகாபெரிவர் ஸ்தாபிச்சு மார்க் பண்ணி கொடுத்த இடம் இது. அதனாலதான் இங்க பூஜை ரூமா வச்சு அவர் படத்தை வச்சு இங்க பூஜை பண்ணிட்டு இருக்கோம். மேலும் அந்த பக்கம் மேடை மேலே இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துலதான் அவருக்கு உபநயனம் ஆன இடம். ஞானசம்பந்த கோதாருக்கு உபநயனம் பண்ண இடம் இது. ஏன் உபநயனம் பண்றாங்கன்னாக்க, ஒரு அந்தன குலத்தை பிறந்தா உபநயனம் பண்றது ஒரு கர்மா விதி, அது பண்றாங்க. இருந்தாலும் முருகப்பெருமான் சுவாமி மலையில ஈஸ்வரனுக்கு ஓம்ங்கிற பிரணவத்தை உபதேசம் பண்ணினார். நம்ம படிச்சிருப்போம், நம்ம எல்லாருக்கும் புராணம் தெரியும் நம்மளுக்கு. அதே போல ஞானசம்பந்தருக்கு உபநயனம் பண்ணும்போது ஒரு தந்தையார் தன் குழந்தைக்கு காயத்ரி மந்திரத்தை உபதேசம் பண்ணணும். அப்படி காயத்ரி மந்திரம் உபதேசம் பண்ணும்போது ஞானசம்பந்தர் தன்னுடைய தந்தைக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் பண்றார் இந்த இடத்துல. அதனால காஞ்சி மகாபெரிவர் அந்த இடத்த ஸ்பெசிபிக்கா மார்க் பண்ணி புனல் போட்ட இடம் காமிக்க சொல்றார். பேர்பட்ட ஒரு இடமானது ஞானசம்பந்தர் திருப்பது. இந்த மண் இங்க வந்திருக்கீங்கன்னு நீங்க சொல்றீங்க, இங்க வர்றதுக்கு ஒரு அனுகிரகம் வேணும். எல்லா நாளும் கிடைச்சாலும் வர முடியாது. எத்தனை வருஷம் தான் நீங்க சிறியாவே போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க, எல்லாம் சொல்றோம். இந்த இடத்த மிதிக்கிறதுக்கோ அவர் அனுகிரகம் பாடுறதுக்கோ உங்களுக்கு பெரிய அனுகிரகம் கிடைச்சிருக்கணும். ஏன்னு அதை தான் சொல்லிருக்காங்க, அவன் அருளாலே அவன் தான் வணங்கி. அவன் அனுகிரகம் கிடைச்சாதான் இங்க வர முடியும். நீங்க முடியும். நாற்பது சைவ சிவரா சிவாச்சாரியார் குழந்தைகளுக்கு படிச்சுட்டு இருக்காங்க. இங்க கோசாலையும் இருக்கு. குழந்தைகளுக்கு கோசாலையும் இருந்து அன்னதானம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது காஞ்சி மடத்தோட நேர்பார்வையில் நடக்கிற ஒரே பாடசாலை.
ஆகம பாடசாலையும் வேத பாடசாலை எத்தனையோ காஞ்சிபுரத்தை வச்சிருக்காங்க. ஆனா இந்த ஒரு பாடசாலை காஞ்சிபுரத்தை நேர் பார்வையில அவங்க சங்கராச்சாரியாரோட கண்ட்ரோல்ல நடந்துட்டு இருக்கு. என்ன நான் வேதம் படிச்சிருக்கேன்னால ஏன்னா இங்கே போட்டு நான் வந்து அஸ் அ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். சர்வீஸ்க்கு வந்து எப்படி சொல்றது வரல, சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஆ சேவை பண்ணிட்டு இருக்கேன்.
சேவை.
குழந்தை குழந்தை இந்த குழந்தை சேர்த்துண்ட வளர்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்திலையும் சிவ அனுகிரகத்தாலையும் இந்த ஞானசம்பந்த அனுகிரகத்தாலையும் எனக்கு பெரிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. நான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன். மேலும் அனுகிரகம் பண்ணவே பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
இவங்க படிக்கிறவங்க எல்லாம் பணம் கொடுத்து படிக்கிறாங்களா இல்லை
இல்லை இல்லை இல்லை, முழுக்க முழுக்க ஃப்ரீ.
அப்படிங்களா?
சாப்பாடு, தங்குற இடம், புத்தகம் எல்லாமே இலவசம் உங்களுக்கு. எல்லாமே காஞ்சிபுரம் செஞ்சிருது.
இங்க வரணும்னா இப்ப இந்த பசங்க எல்லாம் வராங்க இல்லைங்கய்யா, இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும். அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்ப இந்த மாதிரி இங்க வரணும்னா என்ன தேவை?
ஆ நல்ல அருமையான கேள்வி. இங்க வரணும்னா முதல் விதி அவ சிவாச்சாரியார் குழந்தைகளா இருக்கணும். இப்போ அந்த வகுப்புல இப்போ நான் வந்து அடுத்து நான் பிராமணன் எடுத்து பார்க்க நான் ஸ்மார்த்தன். ஸ்மார்த்தன் நான் வந்து இங்க சிவாகமம் படிக்க முடியாது. சிவாச்சாரியார் சிவதீட்சை வாங்கின குழந்தைகள் மட்டும்தான் இங்கே படிக்க முடியும். அவங்களை மட்டும்தான் இங்கே சேர்க்க முடியும். அவங்க தான் படிக்க முடியும், ஆகமத்தை படிக்க முடியும். சிவாகமத்தை நான்கு வேதங்களை சிருஷ்டிச்ச பிறகு அதுல பரமேஸ்வரனை பிரிக்கிறார். ஆகமத்தை ஆகம விதியை தனியாக பிரிச்சு எடுக்கிறார். மற்ற யாரும் பிரிக்கல. இப்போ வியாச பகவான் சிருஷ்டிச்ச போது அதை அவரே நாளா பிரிச்சார். ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதம் பிரிச்சார். ஆனா இது அப்படி இல்லை. இந்த வேதத்திலிருந்து ஆகம விதியை தனியாக உண்டாக்கினது ஈஸ்வரன் சிவபெருமான் தான். அதனால சிவாச்சாரிய குழந்தைகள் மட்டும்தான் இங்க படிக்க முடியும். அவங்க எந்த படிப்பு படிச்சிருந்தாலும் அஞ்சாம் கிளாஸோ ஆறாம் கிளாஸோ இல்லை இதுவோ படித்தாலும் பதினஞ்சுல பதினெட்டு வயசுக்குள்ள மிகப்படாமல் இருந்ததுன்னா நாங்கள் இங்கே சேர்த்து அவங்க அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் படிப்பு இது. இவங்களுக்கு சிவாகமத்துல கிரந்தத்துல நாங்கள் நடத்துறோம் பாடம். இப்போ வருங்காலத்துல கிரந்தங்கள் அழிஞ்சின்னு போய் நாகரம்னு வந்துட்டு இருக்கு, சம்ஸ்கிருதம் வந்துட்டு இருக்கு. அதனால அது ரெண்டையும் சொல்லி தரணுங்கிறதுக்காக சம்ஸ்கிருதம் ஒரு வாத்தியார் போட்டிருக்கோம், சிவாகமத்துக்கும் ஒரு வாத்தியார் போட்டிருக்கோம், ஆசிரியர் போட்டிருக்கோம். வேதம் சொல்ற யஜுர்வேதத்துக்கு ஒரு ரெண்டு ஆசிரியர் போட்டிருக்கோம். மேற்கொண்டு இவங்க கோயில் கும்பாபிஷேகத்துக்கு மற்ற போகும்போது உபச்சாரத்துக்காக சதுர்வேத பாராயணம்னு ஒன்று இருக்கு. அதுல அதில் சாமவேதம் பாடணும். இப்போ இவங்க கும்பாபிஷேகம் போற நேரத்தை சதுர்வே சாம தெரிஞ்சவங்க யாரும் வரமாட்டாங்க, கிடைக்க மாட்டாங்க. அந்த காரணத்துக்காக இவங்களுக்கு சாமவேதமும் சொல்லித் தரும். ரெண்டாவது ஞானசம்பந்த பிறந்த இடங்கிறதால முதன் முறையாக தேவாரமும் சொல்லித்தரும். தேவாரம் திருப்புகழ் எல்லாமே சொல்லித் தரோம். தனி ஆசிரியர் போட்டுருவோம். மொத்தம் ஆறு ஆசிரியர்கள் போட்டு செம்மையா நடத்திட்டு வர்றதை முழுக்க முழுக்க காஞ்சி மா பாலபெரிவாரோட முழு அனுகிரகத்தால நடந்துட்டு இருக்கு, நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. முழுக்க எல்லாமே ஃப்ரீ தான் உங்களுக்கு. எல்லாமே ஃப்ரீயாக செஞ்சு தரோம். எல்லா வசதியும் அவங்க செஞ்சு தராங்க மடத்துல.
ரொம்ப சந்தோஷம். இந்த இதை ஒரு வீடியோ எடுத்துக்கலாமாங்க?
தாராளமா தாராளமா எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
சிவாய நம, சிவாய நம.
சிவா.
நீரே மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே சுந்தரமாவது நீரே சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே. செந்துவர் வாயுமை பங்கந்திரு செந்துவர் வாயுமை பங்கந்திரு ஆலவாயான் திருநீரே. ஆல.